ஸ்ரீ முருகப்பா பஞ்சலோக சிற்ப கலைக்கூடம். எங்களிடம் ஆலயங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பஞ்சலோக சிலைகளும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆர்டரின் பேரில் மலிவான விலையில் செய்து தரப்படும். கான்டாக்ட் 8973961010.
திட்டத்திற்கும் அறிவிப்புக்கும் என்ன வித்தியாசம்? இந்த ஒரு விஷயத்தை EPS அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் அழகாக சொன்னார். இந்த மகளிர் உரிமை தொகை, பெண்களுக்கு வந்து இலவச பேருந்து, இதெல்லாம் வந்து திட்டம் கிடையாதுங்க, அறிவிப்பு. யார் முதலமைச்சர் ஆனாலும் இதை பண்ணலாம், இருக்கிறத எடுத்து கொடுக்க போகிறோம், இதுக்கு பேர் திட்டம் இல்லை அறிவிப்பு அப்படின்னு சொல்லியிருந்தார். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, ஒரு திட்டம் அப்படின்னா எப்படி இருக்கணும், அதனால் எவ்வளோ பயன்கள் மக்களை போய் சென்றடையணும் அப்படின்றதுக்கு உதாரணமாக ஒரு திட்டத்தை EPS அவர்கள் கொண்டு வந்திருக்காரு. அதில் அவர் கொண்டு வந்ததில் நிறைய திட்டங்கள் இருக்குது. அது குறிப்பாக ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த கால்நடை பூங்கா அப்படின்ற ஒரு திட்டம். இந்த திட்டம் சேலம் மாவட்டத்தில் தலைவாசலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கூட்ரோடு அப்படின்ற இடத்துல வந்து தொடங்கப்பட்டிருக்கு. கட்டி முடிச்சிருக்காங்க இந்த ப்ராஜெக்டையே. கால்நடை பூங்கா. இந்த பூங்கா அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா 1000 ஏக்கராவில் 1002 ஏக்கரா எக்ஸாக்டாக. இதனுடைய பொருட்செலவு எவ்வளோன்னு பார்க்கும்போது திட்ட மதிப்பீடு 1022 கோடிங்க. 1022 கோடியில் இந்த கால்நடை பூங்கா வந்து கட்டி முடிக்கப்பட்டிருக்கு முழுமையாக. 3 வருஷம் ஆகுது, ஆனால் இதை திறக்கலை. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 19 யூனியன் ஆஃபீஸை, புதுசாக கட்டின யூனியன் ஆஃபீஸை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கிறாரு. அதனுடைய வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 100 கோடிக்குள்ளே தான். ஆனால் அவங்களுடைய ஆட்சி காலத்தில் இவ்வளோ குறைஞ்ச மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இந்த கட்டடங்களை எல்லாம் திறந்து வைக்க மனம் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு 1000 கோடி ரூபா ப்ராஜெக்ட், அதை ஏன் திறந்து வைக்கிறதுக்கு மனசு வரமாட்டேங்குது? EPS அவர்கள் கேட்டார், அந்த ரிப்பனை வெட்டுறதுக்கு எவ்வளோ நேரங்க ஆகும்? ஏன் திமுக இந்த ஒரு ப்ராஜெக்டை ஓப்பன் பண்ணுறதுக்கோ நடைமுறைப்படுத்துறதுக்கோ தயங்குறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இது வந்து முழுக்க முழுக்க அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கொண்டு வரப்பட்டது, செயல்படுத்தப்பட்டது அப்படின்றது எல்லாத்துக்குமே, குறிப்பாக பொதுமக்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால் இதை திறந்தாலும் சரி திறக்கலனாலும் சரி இதனுடைய முழு பேரு வந்து EPS அவர்களுக்கு தான் போகும். அதனால் வந்து இதை திறக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்ற ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சினாலேயே வந்து இந்த ஒரு திட்டத்தை கிடப்பில் போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு துரோகத்தை, குறிப்பாக வந்து விவசாயிகளுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த திமுக அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த கால்நடை பூங்காவில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் அவ்வளோ இருக்குது. இந்த கால்நடை பூங்காவுடைய முக்கியமான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா புதிய கலப்பின மாடுகளை உருவாக்குறது ஒன்று. இந்த பஃபலோ அடிக்கடி ப்ரெஸ் மீட்டில் EPS அவர்கள் இதை மேற்கோள் காட்டுவார். நான் அமெரிக்கா போயிருந்தேன், பஃபலோ ஃபார்முக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு மாடு 65 லிட்டரு பால் கறக்குது. ஆனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கலப்பின இந்த சிந்து மாடுலாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் 10 லிட்டரு கறக்கிறது பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது புதிய கலப்பின ரக அது மாதிரி மாடுகளை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மாடுகள்லாம் இங்கே நாம் கண்டுபிடிச்சு மக்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா, கலப்பின ரக மாடுகளை விவசாயிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய வருமானம் அப்படின்றது ரெட்டிப்பாகும். இன்னைக்கு 20 லிட்டருன்றது நாளைக்கு 40 லிட்டராக மாறும். இதனால் விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம் உயரும். இந்த முற்போக்கு சிந்தனை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அப்படின்றது அதுக்கு உதாரணமே வந்து இதுதாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன், இபிஎஸ் அவர்கள் பெரும்பாலும் சொல்லுவார், நான் இது மாதிரி யூஎஸ் போனேன், அங்கே இது மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தேன், இதனால் மக்களுக்கு நம்ம மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை இங்கே அவர் கொண்டு வந்திருக்காரு. இதே போல் திமுக ஆட்சியில் சிஎம் அவரு தான் ஸ்டாலின் வெளியே போனார். அவர் வந்து ஏதாவது இது மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரா? மேலை நாடுகளில் இது மாதிரி இருக்குது, இந்த திட்டம் நம்ம மக்களை கொண்டு போனால் பயன்படுமே அப்படின்னு ஏதாவது ஒரு படிப்பினையில் ஏதாவது ஒரு திட்டத்தை நம்ம ஸ்டாலின் கொண்டு வந்திருக்காரா? இல்லை. இதற்கு பெயர் தாங்க திட்டம். ஆனால் திமுக பண்ணுறது எல்லாமே வந்து அறிவிப்பு தானே ஒழிய திட்டம் கிடையாது. ஒரு திட்டம் என்பது ஒரு முற்போக்கு சிந்தனையுடைய ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இருக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த கால்நடை பூங்கா அப்படின்ற ஒரு திட்டம். இந்த கால்நடை பூங்காவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கால்நடை மருத்துவ கல்லூரிங்க. ஒரு வெட்டினரி மெடிக்கல் காலேஜ் இந்த கேம்பஸில் இருக்குது. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வெறும் 4 வெட்டினரி காலேஜஸ் மட்டும்தான் இருக்குது. 4, அது கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோழிகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு ரிசர்ச் சென்டர், இது மட்டும்தான் இருக்குது. 11 மெடிக்கல் காலேஜ். அதே போல் வெட்டினரி காலேஜை கொண்டு வந்ததோ இபிஎஸ் அவர்கள் தான். இந்த வெட்டினரி காலேஜ் அப்படின்றது இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு யூஎஸில் ஒரு ஃபாரின் கண்ட்ரீஸில் எந்த அளவுக்கு வந்து ஒரு வெட்டினரி காலேஜஸ் ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியோடு இருக்குமோ லேபோட, அதே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட இந்த ஒரு பூங்காவை உருவாக்கியிருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏசியாவிலேயே இதுதாங்க மிகப்பெரிய ஒரு கால்நடை பூங்கா. அந்த அளவுக்கு வந்து இது தரத்தோட உருவாக்கி வச்சுருக்காங்க. இதில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, புதிய கலப்பின ரக மாடுகளை உருவாக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சி மையம். ஸோ அதை அப்படியே தூக்கி நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இந்த பாரம்பரிய மாடுகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காங்கேயம் அது மாதிரி பாரம்பரிய மாடுகளை இனப்பெருக்கம் பண்ணுவதற்காக, அதை பாதுகாக்கிறதுக்காகவும் அந்த இனங்களை வந்து இனப்பெருக்கம் பண்ணுவதற்கான பண்ணையும் இந்த பூங்காவில் இருக்குங்க. அதே போல் பாரம்பரிய கோழிகளாகட்டும், பன்றிகளாகட்டும், ஆடு, வெள்ளாடு, செம்பலி ஆடு, மாடு, இது மாதிரி பாரம்பரியமாக எதெல்லாம் நம்ம கூட கால்நடைகள் இருக்கோ அதெல்லாம் அழிஞ்சிடாமல் அதை இனப்பெருக்கம் செய்யக்கூடிய பண்ணையவும் இந்த கால்நடை பூங்காவில் அமைச்சிருக்காங்க. ஒரு பக்கம் புதுசு, ஸோ கால்நிலைக்கு ஏற்ற மாதிரி கலப்பின மாடுகளை ஒரு பக்கம் உருவாக்குறாங்க. அதே போல் பழமையாக நம்ம கூடவே இருக்கக்கூடிய பாரம்பரிய மாடுகளையோ ஆடுகளையோ கோழிகளையோ இனப்பெருக்கம் பண்ணி பாதுகாக்கிறாங்க. இதுதான் திட்டம். அதாவதுங்க, இந்த ஜல்லிக்கட்டுக்கு கேலரி வந்து திமுக அமைச்சாங்க. ஜல்லிக்கட்டு மாடுகளை பாதுகாக்கிறதுக்கு என்ன நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்க? நீங்கள் கொண்டு வந்த திட்டம் என்ன? எப்படி ஜல்லிக்கட்டு மாடுகளை பாதுகாக்க முடியும்?
இது மாதிரி ஏதாவது ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் தாங்க அந்த மாடுகள்லாம் காப்பாற்ற முடியும். EPS அவர்கள் கொண்டு வந்த ஒரு திட்டம் தான், தொலைநோக்கு பார்வையுடன் கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் இந்த கால்நடை பூங்கா அப்படின்ற அற்புதமான ஒரு திட்டங்க. ஏசியாவிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு கால்நடை பூங்கா, இந்தியாவிலேயே அதிக கால்நடை இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பூங்கா திறக்கப்பட்டது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டிற்கு வரம். இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கிற இது மாதிரியான மெடிக்கல் காலேஜஸ்க்கும் சரி, வெட்டினரி மெடிக்கல் காலேஜுக்கும், இப்போ லோக்கலில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவ கல்லூரிகளுக்கும் இது வந்து மிகப்பெரிய ஒரு ஹெட் ஆஃபீஸ் போல் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து இந்த கால்நடை பூங்காவில் இருக்குங்க. இதில் மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னு பார்க்கும் பொழுதுங்க, இங்கே புதிய ரகங்களை உருவாக்குறாங்க, பழைய பாரம்பரிய ரகங்களை பாதுகாக்கிறாங்க. அது கூடவே வந்து இந்த புதிய கலப்பின ரகங்களை எப்படி வளர்க்கணும், எப்படி பராமரிக்கணும் அப்படின்ற பயிற்சியும் கொடுக்குறாங்க. அதே போல் இந்த பக்கம் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஆடு மாடு கோழி இது எப்படி வளர்க்கறது, மீன் முதற்கொண்டு எப்படி வளர்க்கிறது, எப்படி பராமரிக்கிறது அப்படின்ற எல்லா பயிற்சிகளும் இந்த கால்நடை பூங்காவில் வழங்கப்படுது. இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, 3 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கேம்பஸில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவக் கல்லூரி EPS அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கு, திறந்து வைக்கப்பட்டது. அது கூடவே வந்து அட்மிஷனும் ஓப்பன் பண்ணாங்க. அதற்கான ஆணையும் வந்து EPS அவர்களால் வழங்கப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு ப்ராஜெக்டை மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக திமுக இப்படி ஒரு திட்டத்தை மக்களுக்கு பல்வேறு 360 டிகிரியிலையும் பயன்படக்கூடிய ஒரு திட்டங்க. இது எப்படி திறந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புகழ் எல்லாமே வந்து நற்பெயர் எல்லாமே அதிமுகவுக்கும் இபிஎஸ்க்கு தான் போகும் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக இந்த ஒரு ப்ராஜெக்டை முடக்கி வச்சிருக்காங்க. திட்டம் அப்படின்னா எப்படி இருக்கணுங்க, இதுதான் தொலைநோக்கு பார்வை. அதை விட்டுட்டு விளம்பரமாக கவர்ச்சியான திட்டங்களை கொண்டு வர்றது தான் திமுக. இது மாதிரி மக்களுக்கான பயனுள்ள அடிப்படை பொருளாதாரத்தை, விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு திட்டத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அரசு தான் அதிமுக. அது குறிப்பாக EPS அவர்கள் இந்த விவசாயிகளுக்காக கொண்டு வந்த திட்டங்கள் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சாதனை திட்டங்கள்ல இதுவும் ஒண்ணுங்க. குடிமராமத்து திட்டம் அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு திட்டம் அப்படின்னா பாராட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய, என்னை பொறுத்தவரையிலும் மிகவும் மிகச்சிறந்த ஒரு திட்டம் வந்து இந்த கால்நடை பூங்கா. அப்படிப்பட்ட இந்த ஒரு கால்நடை பூங்காவை இவங்க மூடி வச்சிருக்காங்க. இதில் சொல்ல மறந்துட்டேன் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மீன், முட்டை, பால் இதெல்லாம் பதப்படுத்தக்கூடிய இந்த குளிர்சாதன கிடங்கும் இந்த கேம்பஸில் இருக்குது. அது கூடவே வந்து இந்த பால், முட்டை, இறைச்சி இதெல்லாம் வந்து இதிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் அதை எப்படி எடுக்கலாம், அதை எப்படி சந்தைப்படுத்தலாம் அப்படின்ற ஒட்டுமொத்த அத்தனை ஃபெசிலிட்டிஸுமே வந்து இந்த கேம்பஸில் அடங்கிருங்க. ஏன் இந்த கால்நடை பூங்காவை திமுக திறக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு பத்திரிகையாளர் இங்கே இருக்கக்கூடிய ஒரு எம்பியோ எம்எல்ஏ கேட்குறாங்க. அதற்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரு பதில் என்ன அப்படின்னா, அவ்வளோ பெரிய ஒரு கேம்பஸ் இருக்குங்க, தண்ணி வசதி இல்லைங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை திமுக வைக்கிறாங்க.
ஏங்க 1022 கோடி திட்ட மதிப்பு, அதில் 260 கோடி தண்ணிக்கு மட்டுமே செலவு பண்ணியிருக்காங்க. அதுவும் தண்ணி தனியாக பை போட்டு காவிரி ஆற்றுலேருந்து இவ்வளோ பெரிய ஒரு கேம்பஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க 260 கோடி ரூபா மதிப்பீட்டில். ஆனால் திமுகவினுடைய எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கேம்பஸுக்கு வந்து போதுமான தண்ணி வசதி இல்லைங்கன்னா அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. இப்படி தான் வந்து ஊரேமாத்திட்டு திரியிறாங்க திமுகவினுடைய கொத்தடிமை அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும். இப்போ உங்கள்கிட்ட கிளம்புறது நான் சதீஷ். பா.